Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ரொம்ப நாள் கழிச்சு மாடு ஷெட்டு கிளீனிங் வீடியோ தான் போட்டிருக்கோம். நிறைய பேர் பால் கறக்க வீடியோ கேட்டிருக்கீங்க. நான் வந்து கூடிய சீக்கிரம் வந்து பால் கறக்க வீடியோ அப்லோட் பண்றேன், ஓகேவா? ஷெட் கிளீனிங் அப்புறம் மாடும் கழுவு போறோம், ரெண்டுத்தையும் வந்து இன்னைக்கு வந்து கிளீனிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி இன்னைக்கு போட்டுடலான்னு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து ஷார்ட் போட்டிருந்தேன். அதில் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, நீங்க வந்து பைப் யூஸ் பண்ணி தண்ணி அடிக்கலாம்ல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து பைப்புல தண்ணி போகும்போது நிறைய தண்ணி போகும். அது வந்து ஸ்டோரேஜ் வந்து இடம் கிடையாது அந்த தண்ணி வந்து நிக்கிறதுக்கு. அதுக்காண்டி தான் நான் வந்து பக்கெட்லேயே கழுவுவேன். அது மட்டும் இல்லாம ஹோஸ் பைப்ல கழுவுனாதான் வந்து மாடு கிளீன் ஆகும், நம்ம வந்து பக்கெட்ல தண்ணி வச்சு கழுவுனா கிளீன் ஆகாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து எப்படி கழுவுனாலும் வந்து நம்ம கழுவுறதை பொறுத்து தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் மாட்டுக்கு மேல ஃபர்ஸ்ட் நல்லா தண்ணி ஊத்திட்டு அதுக்கப்புறம் தேங்காவோட அந்த பஞ்சு இருக்குல்ல, தேங்காய் ஓடு, அதை வச்சுதான் வந்து நான் தேய்க்கிறேன். இதை வச்சு தேய்க்கும் போது மாட்டுக்கும் வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். அதே டைம்ல வந்து எந்த கீறலும் படாது மாட்டுக்கு மேல. நம்ம இந்த நார்லாம் வச்சு தேய்ப்பாங்கல்ல, அந்த ஒரு சிலவங்க மாட்டுக்கு ஒரு மாதிரி ப்ரஷ் மாதிரிலாம் வச்சு பாசிலாம் கிளீன் பண்றாங்கல்ல, அந்த ப்ரஷ் எல்லாம் வச்சு நிறைய பேர் தேய்க்கிறாங்க. அப்பெல்லாம் தேய்க்கக்கூடாது. மாடும் வந்து அந்த ஸ்கின் வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அப்படியே சின்னதா புண்ணு வந்துச்சுனாலே அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே பெருசாயிட்டு அப்படியே புழு வச்சுக்கும். அதுவும் இந்த சீசன் சொல்லவே வேணாம், மழை சீசன் வேற. மழை சீசன் தான் சொல்றோம், ஆனா ஒரு நாள் கூட எங்க ஊர் பக்கம் மழையே வர மாட்டேங்குது. ஆடி மாசத்துனால்னா காத்தடிச்சு அம்மியும் நகருன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த டைம் வந்து அடிக்கிற வெயில் வந்து எக்கச்சக்க வெயிலா இருக்கு. அப்படியே வந்து மாட்டுக்கு மேல வந்து நல்லா அந்த தேங்காய் சிரட்டை வச்சு நல்லா சொரிஞ்சு விட்டுட்டு அதுக்கு மேல வந்து நான் தண்ணியெல்லாம் வீ ஊத்திக்கிறேன். அப்படி ஊத்தும் போது மாடு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும், அதுக்கு பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும், பாலும் நல்லா கறக்கும். எப்பப்பெல்லாம் நம்ம வந்து மாடை கழுவுறோமோ அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எப்பவும் கறக்கிற பாலை விட ஒரு ஒரு இரநூறு எம்எல் பால் வந்து எக்ஸ்ட்ரா தான் கறக்கும். அது நீங்க வந்து கண்கூடா பார்க்கலாம். அப்படியே ஃபுல்லா வந்து வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணும்போது கீழே பாத்தீங்கன்னா தரையை கழுவி நான் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. கொஞ்சம் வேலையா இருக்கிறதுனால, திருவிழா அந்த வேலையெல்லாம் இருக்கிறதுனால மாட்டு ஷெட்டு வந்து நான் கழுவவே இல்லை. மாடை வந்து கழுவுவேன், ஆனா மாட்டு ஷெட்டு வந்து கழுவல. அதனால ஃபர்ஸ்ட் தரைக்கும் தண்ணி ஊற்றி நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தொடப்பம் வச்சு தேய்க்க போறேன். கஷ்டப்பட்டு நல்லா கழுவி விடுவேன். அதுவும் இந்த தொட சைடு இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் நிறைய சாணி, அப்படியே சாணியிலே படுத்துக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப வந்து சாணி ஆயிடும். ஏன்னா சாணியை போட்டுட்டு அதுக்கு மேலேயே ஏறி படுத்துக்குது. அப்பதான் வந்து டென்ஷன் ஆகும், நம்ம கஷ்டப்பட்டு கழுவி வச்சோமேடா திரும்ப சாணி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஆனா வந்து ஒரு சில மாட்டுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சாணியெல்லாம் அப்படியே புடிச்சு ஒட்டிட்டே இருக்கும். என் மாட்டுக்கு வந்து அப்படிலாம் இருக்காது. ஏன்னா நான் டெய்லி வந்து கழுவிடுவேன்.
மேக்சிமம் வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒரு டைமாவது கண்டிப்பா கழுவிடுவேன். என்னால முடியிறன்ற டைம்ல டெய்லியும் கழுவிடுவேன். அதனால வந்து அந்த பிரச்சனை இருக்காது. அதை வந்து நல்லா பளிச்சு பளிச்சுன்னு கழுவுனாதான் வந்து எனக்கு வந்து திருப்தியாவே இருக்கும். பால் கறக்க வீடியோ மட்டும் நான் கூடிய சீக்கிரத்துல போட்டுறேன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி பால் கறக்கும் போது வந்து காலையில பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணும்போது தான் பால் கறக்குறேன்னா அப்போ வந்து வீடியோ எடுக்க முடியலனால அப்படியே அந்த மாட்டு கழுவுனதுலயே வந்து அந்த தரை வந்து ஓரளவுக்கு வந்து ஊறி இருக்கும். அதுக்கு மேலேயே வந்து நல்லா தொடப்பத்தை போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாணியெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து ஓரளவுக்கு க்ளீன் ஆயிரும். நம்ம ரெகுலரா வந்து கழுவாம விட்டுட்டோம்னா அந்த தரையே பக்கத்துக்கு கருப்பு கலர்ல மாறிட்டு ஒரு நாள் கழுவணும்னு நினைச்சிட்டோம்னா அது கஷ்டமா இருக்கும். நான் ஒரு வாரம் கழுவாத விட்டது எனக்கு வந்து கஷ்டமா தான் இருந்துச்சு. அந்த தரையிலலாம் அங்கங்க அங்க ஒட்டிக்கிட்டே இருந்துச்சு. அதை வேற ஒரு டைம் வந்து நல்லா இரும்பு முறத்தை வச்சு நல்லா சுரண்டி க்ளீன் பண்றதுக்குள்ள எனக்கு வந்து போதும் போதும்னு ஆயிடுச்சு. எப்பயும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல கழுவுனா இன்னைக்கு வந்து ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு மாட்டையும் ஷெட்டையும் கழுவுறதுக்கு. அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் வந்து டைட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் வேலை. ஏன்னா ஒரு வாரம் வந்து நான் அந்த வேலையை செய்யல. எல்லா வேலையுமே அப்படிதாங்க. நம்ம வந்து ரெகுலரா செய்யற வேலையை ரெகுலரா செஞ்சுட்டோம்னா அது வந்து நமக்கு சிம்பிளா இருக்கும். இதே வந்து நம்ம சேர்த்து வச்சு செய்யும் போது நமக்கும் கஷ்டமா இருக்கும், பார்த்தாலே வரும் பயம் வரும், நமக்கும் கஷ்டமா இருக்கும். அதனால வந்து நமக்கும் வந்து பாடி பெயின் அந்த மாதிரிலாம் நிறைய வரும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட்ல இருக்கிறது ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் க்ளீன் ஆச்சு. ஆனா போக போக பாத்தீங்கன்னா நிறைய இப்ப வேற நம்ம மாடு வந்து புல்லுலாம் சாப்பிட்றதுனால டெய்லியும் வந்து நல்லா கழிஞ்சிக்கிட்டே இருக்கா, அதனால ஃபுல்லா ஒட்டிக்குது. நம்ம வந்து கட்டியா போட்டுச்சுன்னா கூட அந்த சாணி வந்து ஈஸியா க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப வந்து ஒரு மாதிரி தண்ணியா போச்சுன்னா அதை க்ளீன் பண்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். எனக்கு ஷெட்டு கழுவுற தண்ணி எல்லாமே இந்த பாத்ரூம்க்கு பின்னாடி தான் போய் ஸ்டோர் ஆகும். அதுக்காக தான் நான் நிறைய ஓஸ் பைப் போட்டு தண்ணி அடிக்க மாட்டேன். அப்படி அடிச்சோன்னா நிறைய தண்ணி வந்து போகும். பின்னாடி வந்து நமக்கு அப்படியே குளம் மாதிரி தேங்கி நின்றுச்சுன்னா அதுல நிறைய கொசுக்கள் முட்டை வச்சு பாக்டீரியா, வைரஸ், மலேரியா, டைஃபாய்டுன்னு சொல்லி நமக்கு இல்லாத நோய் எல்லாமே வந்துடும். அதுக்காக தான் நான் வந்து பக்கெட்ல தண்ணி வச்சு அதையே வந்து கிளீனா கழுவி விட்டுருவேன். அடுத்து நேற்று கமெண்ட்ல ஒருத்தர் கேட்டாரு, மாட்டு கோமியத்தை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அது ஸ்டோர் பண்றதுக்கு வந்து உரக்குழி மாதிரி எடுத்து அதுல வந்து நம்ம ஃபில்டர்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணோம். அது வந்து நிறைய வந்து நமக்கு வந்து ஃபெர்டிலைசரா யூஸ் பண்ணலாம். அந்த கார்டனுக்குலாம் வந்து அதை ஸ்ப்ரே பண்ணலாம். ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா கோமியெல்லாம் வந்து கடையிலலாம் சேல் பண்றாங்க. இப்போ யாரும் வந்து மாட்டு கோமியமே வந்து பிடிக்கிறது இல்லை. இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான் வந்து கடையில போய் வாங்கிக்கிறாங்க. ஏன்னா சென்னை சைட்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து மாடு இருக்காதுல்ல, அவங்கெல்லாம் போய் கடையில தான் வாங்குறாங்க. நாட்டு மருந்து கடையில வந்து அந்த கோமியத்தை எல்லாமே சேல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம மாட்டு சாணம் வந்து மதிப்பு கூட்டி எவ்வளோ பொருட்களா மாத்துறாங்க தெரியுமா? நானே வந்து ரெண்டு மூணு கிளாஸ்க்கு போயிருக்கேன். என்னன்னா நம்ம வந்து திருநீர் விபூதி வைப்போம்ல நெத்தியில, அது எப்படி செய்யலாம், அடுத்து வந்து டூத் பவுடர் எப்படி செய்யலாம், அடுத்து வந்து ஃப்ளோர் கிளீனரு, சோப்பு அதெல்லாம் செய்யற மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்திருந்தாங்க. ஃப்ரீயா தான் ஒரு கிளாஸ் எடுத்திருந்தாங்க. அந்த கிளாஸ் கூட நான் போயிருக்கேன். அதெல்லாம் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கான டைமும் இருக்க மாட்டேங்குது, எனக்கு அந்த ஞாபகமும் வர மாட்டேங்குது.
இப்போ நம்ம சாணத்தை வந்து எப்படி கலெக்ட் பண்ணணும் அதெல்லாம் செய்யறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு புல்லும் போடக்கூடாது, வைக்கோலும் போடக்கூடாது, எதுவுமே இருக்கக்கூடாது. அதாவது போடக்கூடாது இல்லை, நம்ம அந்த சாணத்தை கலெக்ட் பண்ணும்போது மாட்டுக்கு வந்து எந்த தீவனமும் போடக்கூடாது. ஏன்னா தீவனம் போட்டோம்னா அது ஃபுல்லாக வந்து சாணத்துலலாம் ஒட்டிக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஷெட்டை நல்லா க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் மாடை எடுத்துட்டு வந்து நம்ம ஷெட்டில் கட்டணும். கட்டின உடனே இப்போ சாணம் போடும் பார்த்தீங்களா, அந்த சாணத்தை எல்லாத்தையும் ஒரு க்ளீனான ஒரு பாத்திரத்துல வந்து நம்ம வந்து அதை கலெக்ட் பண்ணிக்கணும். கலெக்ட் பண்ணிக்கிட்டு நல்ல கையை வச்சு அதை வந்து பிசைஞ்சு நம்ம வந்து நெருப்புல வந்து வைக்கணும். நெருப்புனா எப்படின்னா, அந்த ஹோம குண்டெல்லாம் நம்மளுக்கு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து எப்படி ரெடி பண்ணுவாங்க அந்த மாதிரி நல்லா வந்து விறகு வச்சோ இல்லை வைக்கோல் விறகெல்லாம் போட்டு அதுக்கு மேலே அந்த சாணத்தை வந்து நல்லா பால் பாலாக வச்சு அதுக்கு மேலே வச்சு நம்ம எரிய வைக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அப்படியே வந்து மைல்டாக அந்த நெருப்புலேயே எரிய வச்சோன்னா அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே வந்து அப்படியே விபூதியாக மாறிடும். அதுலேயே வந்து நம்ம வந்து டூத் பவுடர், அப்புறம் வந்து பாத்திரம் க்ளீன் பண்ணுற பவுடர். நம்ம வந்து அப்போலாம் பாத்திரம் கழுவுறதுக்கு அந்த காலத்துலாம் என்ன யூஸ் பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து சாம்பல் தான் யூஸ் பண்ணுவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் நாம் இப்போ என்ன யூஸ் பண்ணுறோம், ஹார்ஷான கெமிக்கல் கொடுத்து சோப்பு லிக்விடுன்னு சொல்லி வாங்கி யூஸ் பண்ணுறோம். அப்போ சாம்பல் போட்டு பாத்திரம் கழுவும் போதெல்லாம் யாருக்கும் எந்த டிசீஸும் வராமல் நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருந்தாங்க. ஆனால் இப்போ பாருங்க, நம்ம வந்து இந்த பாத்திரம் கழுவுறோம்ல, அதில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய அதனால கூட நிறைய டிசீஸ் வருது. இந்த சோப்லாம் போட்டு கெமிக்கல் அதிகமாக ஆட் பண்ணுறதுனால நிறைய டிசீஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த சில்வர் ஸ்க்ரப்பர்லாம் நிறைய அந்த பிளேட் பின்னாடிலாம் போயிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு நம்ம சாப்பிடும் போது வயிற்றுக்குள்ளெல்லாம் போயிடுது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காவோட பஞ்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து அந்த அளவுக்கு ஒளிஞ்சு ஒளிஞ்சிக்காது, அப்படியே நம்ம வயிற்றுக்குள்ளே போனாலும் அது ஒரு பெரிய ஒன்றும் ஆகாது. அது எல்லாமே வந்து நம்ம நாளாக நாளாக நம்மளோட பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாற மாற நமக்கு வந்து நோய் தொற்றும் வந்து அதிகமாயிடுச்சு. அப்படியே நான் வெளியிலயும் வந்து நிறைய குப்பையா இருந்துச்சு, அதையுமே பெருக்கி க்ளீன் பண்ணிட்டேன். எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நைட் வந்து மழை லைட்டா தூறுறது. லைட்டா தூறுனாலே என் எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து தண்ணி நின்றோம். ஏன்னா கொஞ்சம் பள்ளமா தான் இருக்கு. ஆஹ் நம்ம வீட்டு பக்கத்துலேயே வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் பள்ளமா இருக்கு. இங்க வந்து நம்ம மேடு தூக்கிறதுக்கும் வந்து அந்த அளவுக்கு வெளியில இருந்தா மண் எடுத்துட்டு வந்து கொட்டணும். அதனால அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கேன் இதை வச்சு. மாட்டு சாணத்துல அப்புறம் பஞ்சகாவிய விளக்கு ரெடி பண்ணலாம், ஊதுவத்தி, சாம்பிராணின்னு சொல்லி நிறைய ரெடி பண்ணலாம். வீட்டில் இருக்க பெண்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஒரு பிஸ்னஸ் ஐடியாஸ் தான். எனக்கு வந்து நேரம் மட்டும் இருந்துச்சுன்னா, எனக்கு ஒரு வேளை விவசாயம் இல்லாமல் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக இது எல்லாத்துலேயும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவேன். எனக்கு வந்து நேரமே இல்லை இதெல்லாம் பண்ணுறதுக்கு. நான் சும்மா எனக்கு வீட்டுக்கு ரெடி பண்ணிக்கலான்னு பார்த்தா கூட அந்த அளவுக்கு கூட எனக்கு நேரம் கிடைக்கல. அதனாலதான் வந்து நான் எதுவுமே பண்ணாமல் இருக்கேன். ஒரு வேளை நீங்க மாடு மட்டும் தான் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த சாணத்தை எடுத்து மதிப்பு கூட்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம சோப்பு, ஃபேஸுக்கு போடுற சோப் கூட சாணத்துல வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதெல்லாம் போட்டீங்கன்னா எந்த ஒரு பிம்பிள்ஸு, அப்புறம் இந்த ஃபேஸ்ல வந்து ஹோல் ஹோலா வருதுல்ல, அதெல்லாம் வந்து எதுவுமே வரவே வராதுன்னு சொல்லி சொல்றாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. யாராவது இந்த மாதிரி மாடு வச்சிருக்கீங்கன்னா அந்த சாணத்தை வச்சு உங்களுக்கு நேரம் இருக்கு, அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா கண்டிப்பா பண்ணுங்க. நான் கூடிய சீக்கிரம் கண்டிப்பா வந்து விபூதியும் அப்புறம் பாத்திரம் கழுவுற பவுடரும் ரெடி பண்ணும்.
இதுதான் வந்து இப்போதைக்கு நம்மளோட தீவனம் குடோனா இருக்கு. நம்ம இது வந்து கோழி குடோனா வச்சிருந்தோம்ல, இங்கதான் வந்து வைக்கோலும் புல்லும் வச்சிருக்கோம். வைக்கோல் வந்து காலி ஆயிடுச்சு, கொஞ்சம் தான் இருக்கு. நம்ம இங்க காலியாக காலியாக பின்னாடி நம்ம இடத்துல இருந்து, அதாவது பின்னாடி வைக்கோல் போர் வச்சிருக்கோம்ல, அங்கிருந்து எடுத்துட்டு வந்து இங்க வந்து சேவ் பண்ணி வச்சிருவோம். ஏன்னா மழையில நனைஞ்சு போயிடுப்போம்னு சொல்லிட்டு இங்க வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். அங்க தார்பாலின் போட்டு மூடி வச்சிருப்போம். இங்க காலியாச்சுன்னா திரும்ப ஒரு பத்து கட்டு எடுத்துட்டு வந்து இங்க வந்து உள்ள அடிக்கிப்போம். அவ்வளவுதான். மாடு ஷெட் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு நானுமே குளிச்சுட்டு வந்துட்டேன். அப்படியே மாடை கழுவியாச்சு இல்ல, மாட்டுக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சிடலாம்னு சொல்லிட்டு பொட்டு வைக்கிறதுக்கு வந்தாச்சு. மாடு வந்து நல்லா கழுவி விடவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஜாலியாக படுத்துட்டு அசை போட்டே இருந்துச்சு. ஒரு ஹெல்த்தியான மாடுன்னா கண்டிப்பாக வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் அசை போடணும். அதுதான் வந்து ஒரு ஹெல்த்தியான மாடு. ஒரு வேளை ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு டைம் கூட மாடு அசை போடாமல் இருந்துச்சுன்னா உடனே வந்து நீங்கள் டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போயிடுங்க. அப்போ வந்து அதுக்கு வந்து செரிக்கலன்னு அர்த்தம், வயிறு உபசமும் இருக்கும். அதனால வந்து மாடு வந்து அசை போடுறது ரொம்ப நல்லது. எவ்வளோ ஜாலியாக படுத்திருக்கு பார்த்தீங்களா மாடு. அப்படியே கண்ணுக்குட்டியும் அங்கே படுத்துருந்துச்சு. கண்ணுக்குட்டியுமே வந்து பொட்டு எல்லாமே வச்சுட்டேன். இதுக்கப்புறம் அடிக்கடி நான் வந்து மாடு க்ளீன் பண்ணுற வீடியோ, பால் கறக்கிற வீடியோ அது எல்லாமே வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? அதிகமாக வந்து விரும்பி கேட்குற வீடியோஸ் வந்து இதுதான். மாடு பால் கறக்கிற வீடியோ போடுங்கக்கா, மாடு ஷெட்டை க்ளீன் பண்ணுற வீடியோ போடுங்கக்கான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதை தாண்டி நம்ம வந்து சாணத்தை எடுத்து எப்படியெல்லாம் மதிப்பு கூட்டி நம்ம வந்து சேல் பண்ணலாம், அதையும் வந்து நான் இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோவை போடுறேன். அப்புறம் வந்து பூச்சி வரட்டியாக கூட நம்ம வந்து பயன்படுத்தலாம். கோமியம், சாணம் அது எல்லாத்தையுமே வந்து பூச்சி வரட்டியாக வந்து நம்ம பயன்படுத்தலாம். சும்மாவே சாணம் வந்து கொஞ்சம் எடுத்துட்டு அதில் வந்து கோமியத்தை மிக்ஸ் பண்ணி அப்புறம் நாட்டு சக்கரை, வாழைப்பழம் அது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து ஃபெர்மெண்டேஷன் நடந்த உடனே கைவிட்டு கரைச்சி வச்சிங்கன்னா ஃபெர்மெண்டேஷன் நடந்த உடனே அதை எடுத்து செடிக்கு ஸ்ப்ரே பண்ணாலே அதுவே வந்து ஒரு நல்ல பூச்சி விரட்டி தான். Thanks for வாட்சிங்.